அநேக சொல்லுவாங்க, எங்க அப்பாக்கு அது இருக்கு, எங்க அம்மாக்கு அது இருக்கு, எங்க ஃபேமிலி பேக்ரவுண்ட் அது இருக்கு, எங்க தாத்தாக்கு சொத்தே அது இருக்கு, அதனால எனக்கு பிரச்சனை இல்லை. எஸ், பிரச்சனை இல்லை தான். அவர்களால் உன் குடும்பத்தால் நீ ஆசீர்வதிக்கப்பட்டாய். சிலருக்கு ஒண்ணுமே இருக்காதுங்க. ஃபேமிலியின் எந்த பகுதியை பார்த்தாலும் கசப்பு. ஆனால் அது நடுவிலே கர்த்தர் சிலரை வளர விடுவது நோக்கம் என்ன தெரியுமா? ரீபா ஹந்தா ரகடா லகதே. எத்தனை பேருக்கு நான் சொல்லுகிற வார்த்தை புரிகிறது? என்னை தேவன் வளர விடுவதற்கு ஒரு நோக்கம் இருக்கிறது. என்னை கொண்டு இந்த கசப்பை மாற்ற போகிறார். என்னை கொண்டு இந்த வறுமையை மாற்ற போகிறார். இயேசுவின் நாமத்திலே நம்புறவங்க மாத்திரம் கரங்களை தட்டி ஹல்லேலூயா. அதனால அதனால ஒரு ஐயா சிலர் சொல்லுவாங்க, அந்த குடும்பத்தில் பிறந்திருக்கணும் இல்ல, ஸ்கூல்ல படிக்கும் போதெல்லாம் சில பெரிய அந்த குடும்பத்தில் பிறந்திருக்கணும். ஒரு நாள் சொல்லாதீங்க. அந்த குடு தேவன் உங்களை ஒவ்வொரு இடத்துல இந்த மரத்தை இந்த மாறாவின் பக்கத்துல வளர விட்டதுக்கு ஒரு நோக்கம் உண்டு. இன்னொரு காரியம் இன்னொரு காரியம் இந்த தண்ணீர் மட்டும் கசக்கலைன்னா, இந்த தண்ணீர் மட்டும் கசக்கலைன்னா இப்படி ஒரு மரம் வளர்ந்ததற்கு அர்த்தமே இல்லாமல் போயிருந்திருக்கும். நான் சொல்ற வார்த்தை எத்தனை பேருக்கு புரிகிறது? இந்த மாறா மட்டும் உண்டாகாமல் இருந்திருந்தா இப்படி ஒரு மரம் வளர்ந்ததுக்கு அர்த்தமே இல்லாமல் போயிருக்கும். சில கடினமான அனுபவத்தை தேவன் அனுமதித்தது என் வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் உண்டு என்பதை இந்த பூமிக்கு காண்பிப்பதற்காக. நம்புறவங்க மாத்திரம் கரங்களை தட்டி நான் வாழ்வதற்கும் என்னுடைய வாழ்க்கைக்கும் என்னை தேவன் வளர பண்ணுறதற்கும் ஒரு அர்த்தம் உண்டு என்பதை இந்த உலகுக்கு காண்பிக்கும்படியாக என்னை தேவன் வளர விடுகிறார். அதுதான் ஏசாயா ஒன்றில் இருக்கு, நான் பிள்ளைகளை வளர்த்து ஆளாக்கினேன். தேவன் சும்மாலாம் வளர விட மாட்டாருங்க, சும்மாலாம் வளர விட மாட்டார். பிரயோஜனம் இல்லைன்னா தூக்கிடுவாரு, சும்மாலாம் வளர விட மாட்டார்.